எல்லாருக்கும் happyeaster. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாள்ல, அதனால் இந்த சந்தோஷமான நம்ம சர்ச்சில் தானே செலிப்ரேஷன் பண்ணணும். நம்ம வந்து நைட்டே சர்ச்சுக்கு கிளம்பியாச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டாக கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே கடவுள் உயிர் தெளிகிறது மாதிரி ஒரு காட்சி வச்சுருந்தாங்க. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நமக்காகவே பிறந்து நமக்காகவே உயிர் கொடுத்து நமக்காகவே கடவுள் வந்து மறுபடியும் உயிர் தெழுந்து வந்திருக்காரு. அது வந்து எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லை. நான் இன்றைக்கி ரொம்பவே ஹாப்பி. எல்லாருக்காகவும் சேர்த்து கடவுளுக்காகவும் சேர்த்து நல்லா ப்ரேயர் பண்ணியாச்சு. மாஸ் வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு ரெண்டரைக்கு தான் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் டீ கொடுத்தாங்க. அப்புறம் வந்து கடவுள் வந்து மறுபடியும் உயிர் தெளிஞ்சு வந்தது அடையாளமாக எல்லாருக்குமே ஒரு எக்கு ஒன்று கொடுப்பாங்க. இது இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் ஒரு லாங் வீடியோவை நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படின்னு செல்வா வந்து எனக்கு ஒரு மோட்டிவாக தான் இருக்கான்னு. சரி, அதை அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கோயிலுக்குள்ளே போய் எல்லாருக்குமே சேர்த்து ப்ரேயர் பண்ணிட்டு தீர்த்தம் எல்லாமே கொடுத்தாங்களா வாங்கிட்டு அப்புறம் என்ன கொஞ்சம் நேரம் நம்ம வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ தானே எடுப்போம். இன்றைக்கி வந்து ரொம்ப அழகான ஒரு நாள், சந்தோஷமான நாள்.
Please smile.
இன்றைக்கி நல்லா செலிப்ரேஷன் பண்ணணும்ல. அடுத்தடுத்த வீடியோ கண்டினியூவாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். Bye bye.